Welcome to MKSS Ulagam. இன்னைக்கு வந்து cauliflower 65 தான் பார்க்க போகிறோம். ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி மசாலா பிரியாமல் கிறிஸ்பியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் காலிஃப்ளவரை கொஞ்சம் பெருசு பெருசு பெரிய சைஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதை ஒரு 2 நிமிஷம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மசாலா இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி விட்டு காலிஃப்ளவரில் எல்லா பக்கமும் மசாலா பிடிக்கிற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும் இந்த மசாலாவில். நம்ம கலந்து வச்சது 10 நிமிஷம் ஊறிடுச்சு. நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லாட்டினா 4 ப்ரெட்டு இல்லாட்டினா ரஸ்க் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை இன்னொரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு நம்ம இதை ஒரு ஸ்பூன் வச்சு பரட்டி விட்டுக்கலாம். கையில் தொட்டோம்னா நம்ம ஈர கை எல்லாமே ஈரமாயிரும். இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் பரட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அடுப்பை மீடியமில் வச்சுக்கலாம். இப்போ ஒன்றுன்னா இதில் போட்டுக்கலாம்.
இப்போ இதை ஒரு ரெண்டு செகண்டுக்கு நம்ம பெரட்டக்கூடாது, அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 செகண்ட் கழித்து நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ 2 செகண்ட் ஆயிடுச்சு. நம்ம லைட்டாக அப்படி கலந்து விட்டுக்கலாம். நகட்டி மட்டும் அப்படியே விடுங்க. அப்போதான் மசாலா உதிராமல் இருக்கும். நம்ம போட்டு கிண்டுனோம்னா எல்லாமே அப்படியே உதிர்ந்துரும். இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவரை அடுத்த பக்கம் பரட்டி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா முறை அடங்குற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ இது வெந்துருச்சு, நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து நல்லா ஒரு டம்ளர் சுட சுட டீயோட சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். இல்லாட்டினா நல்லா தயிர் சாதத்தோட இந்த வெயிலுக்கு இதை வச்சு சாப்பிட்டா ரெண்டுக்கும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்தோட ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.